கோபிநாத் மச்சான பாசமாக அழைக்கிறோம். கோபிநாத் மச்சான பாசமாக அழைக்கிறோம்.
என்ன அங்கேயே நின்னுட்ட?
அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை.
கடைசியில
கிரெடிட் கார்டு தரீங்களா, கிரெடிட் கார்டு தரீங்களா? மறக்காம பின் நம்பர் மட்டும் சொல்லிட்டு போங்க மச்சான்.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிடையாது போடா.
தமிழ்நாடே அண்ணேன்னு சொல்ற ஒருத்தனை முத முறையா மச்சான்னு சொல்லிட்டீங்களம்மா. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்.
அதுதானே பிளான் பண்ண, வர வச்சா ஊத்த வச்சா இப்ப கழுவ வச்சிட்டான்.
நீங்க பின் நம்பர் சொல்லிட்டு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ ஏதோ ஒன்னு கொடுத்தா போதும்.
இஎம்ஐ நம்பர் வேணா சொல்லட்டுமா?
தலைவர் திமிங்கலம் தானங்கோ
வயலட் கலர் நோட் குடுக்குறீங்க, ஒரு கிரீன் கலர் நோட் கொடுத்தா பரவாயில்ல.
செல்லுமா. எல்லாத்துலயும் காந்தி தாமா இருக்காரு.
500 வேணுமா? 500 முப்பது காசாக்க இருக்கு நன்னாரி பயல.
இந்தாமா இந்தாமா, வச்ச மொத போட்டு வச்சுக்க, இந்தா வச்சுக்க, புடி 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 புடி.
இந்தாங்களா ஆளுக்கு 50 ரூபா கோளாறுகளை போய் சாப்பிட்டுக்குங்க.
ஆமா இல்ல ஜிஜுன்னு கூப்பிடு. ஜீஜா ஜி, அதை நான் சுருக்கி ஜிஜுன்னு கூப்பிடு.
செல்லம்மா.
எஸ்.
இல்ல புரியல.
இப்போ வரைக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க பேர்?
2-3 பேர் இருக்காங்க, அதனால யோசிச்சுட்டு இருக்கேன் யாரு.
அதுல பெஸ்ட் யாரு?
இவங்க ஐஷு.
போச்சு, கோப்பரை வாங்கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
உனக்கு அது ஒண்ணுதாம்மா தெரியுது, அவருக்கு 3 பேர் தெரியுது. நீ எப்படி ஜீஜுன்னு சொல்லி அது மாதிரி ஐஸ்வர்யாவை ஐஷுங்கிறாரு.
போச்சு, ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டேன்னா சமாளிப்போம்.
விரும்பி சாப்பிடுற ஒரு ஐட்டம்
ஃபிஷ் நல்லா சாப்பிடுவாங்க.
கர்ட் ரைஸ் தான்.
ஏங்க எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
This is an unwanted statement irrelevant to the current situation.
தயிர் சாதம் கூட அந்த பிள்ளைக்கு நீங்க என்ன வாங்கி கொடுக்கல, என்ன தண்டனை?
டான்ஸ் பண்ணுவாங்க, ஆடலாம்.
அது எங்களுக்கு தண்டனை.
உங்களை ரொம்ப பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல உங்களோட பாப்பாவை அக்காக்கு ரொம்ப பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
It's me.
அவரைதான் பிடிக்கும்.
பிள்ளைய விட
எனக்கு இவர் தான் ஃபர்ஸ்ட் பேபி, அப்புறமா தான் இவர் மூலியமா வந்ததுதான் என்னோட குழந்தை.
இன்னுமாடா நமக்கு போகாம இருக்குது
பேபி. இந்த பேபியால கிடைச்சதுதான் அந்த பேபி. சோ ஃபர்ஸ்ட் பேபிக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
சார் இப்ப அதே கேள்வி அவர்கிட்ட கேளுங்க சார். என்ன பிடிக்குமா, அவங்க வைஃப பிடிக்குமா?
இது என்னமா லாஜிக்? என்ன பிடிக்குமா உன் பொண்டாட்டி பிடிக்குமா எப்படி கேட்க முடியும்?
இல்ல சார், ஷோவோட பேரே வம்பிழுக்கும் மச்சினிச்சி தானே.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
அவர் வந்து அவளைதான் சொல்லியிருப்பாரு.
அது ஃபன்னுக்கு சொல்றது.
உண்மையாவே அதுதான் சொல்வாங்க.
புரியல.
உண்மையா தான் சார் சொல்றேன், ஃபன்னெல்லாம் கிடையாது. இப்போ கூட இவ்வளவு பிடிக்குமா அவ்வளவு பிடிக்குமா அவ்வளவுதான் பிடிக்கும்னு சொல்லுவேன் சார். நான் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட ஓப்பனா பேச முடியுது. என்னோட மனசாட்சி அவங்க இருக்காங்க. அதே விஷயத்த நான் இவங்ககிட்ட ஷேர் பண்ண எங்க ரியாக்ஷன் வேற போல இருக்கு.
என்ன என்ன இதெல்லாம்?
ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சும்மா வெளில போனேன், கொஞ்சம் பார்ட்டி பண்ணேன் அப்படின்னா, அப்படியா மாமா என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும். அது இது தூக்கி போட்டு மிதிக்கும்.
இன்னையோட ஓட்டம்
அக்கா எதை பார்த்து ரொம்ப பயப்படுவா? கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சிருக்காதுன்னா அப்புறம் எதுக்கு கேக்குறேன்?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
பேர்ட்ஸ் பார்த்தா ரொம்ப பயப்படுவா.
ஆமா சார்.
ஏன் இப்ப கோழி திடீர்னு பறந்து வந்தா?
கோழி தான் முக்கியமா பிடிக்காது.
கோழி தான் முக்கியமா
முக்கியமா பிடிக்காது.
எங்க நீ ஓட பாக்குற?
நாங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்தா அவளுக்கு பிடிக்காது.
அனேமா உங்க அக்கா பயப்படுற பறவை நீங்க தான் நினைக்கிறேன்.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
பக்கத்துல நின்னாலே பிடிக்காது சார். இன்னொரு சிஸ்டர் இருக்காங்க எனக்கு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரெண்டு பேரும் தோள் மேல கை போட்டு எடுக்கிறது எனக்கு எதுவுமே பிடிக்காது.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
இதை ஃப்ரேம் பண்ணி மாட்டிடுமா? நல்லா தான் இருக்கு.
நான் இப்பவே டெலீட் பண்றேன் சார்.
டெல்லி டெல்லி ஏய் நீ கையறா, போட்டோ எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
கண்டிப்பா போட்டோ அனுப்பிச்சிட்டு தான் டெலீட் பண்ணணும்.
இல்ல சார், போட்டோ எடுக்கணும்னு தான் ஃபர்ஸ்ட் பெர்மிஷன். சோ அதனால
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
அவ்வளவு அதை சொல்லல.
அனுப்பணும் நீங்க அப்ப
இன்னும் பாருங்க சார், என்ன இது வெறுப்பேத்தணும்னே பக்கத்துல பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்காங்க.
அடி செருப்பால பண்ணி பையல அடியே வாடி சக்லாத்தி மாமா சக்லாத்தி.
நீங்க வாமாங்க. ம் தம்பி நீ வாங்கி delete பண்ணு. பண்றா.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
சின்ன வயசுல அவ வந்துட்டு வீடு தொடக்கிறேன்னு தொடச்சு சமத்தியா ஒரு அடி வாங்கினான்.
சித்தப்பா என்னாச்சு? என்ன ஒண்ணாச்சு?
பல்லு அதே ஸ்லாண்டிங்கா உடையற மாதிரி அடி வாங்கினான். இப்ப கேப்
கேப் போட்டு மறைச்சிட்டாங்க சார், தெரியாது.
நீங்க
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
சொல்லுங்கம்மா, என்ன பனிஷ்மெண்ட்?
அடிக்கணுமா நீ?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ? அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அடிக்கிறியா?
ஏய் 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 மிஸ்டர்,
என்னம்மா பொழுதுபோக்கா ஒருத்தனை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க?
என்னடா இழிச்சவாய பாருங்க, எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
அடிக்கிறியா? உனக்கு என்ன ஆசைப்படுற?
அவ வந்து அவளுக்கு கடிக்கிறன்னா ரொம்ப பிடிக்கும். கடிச்சு வைக்கிறியா?
5-6 வருஷத்துக்கு நீ குப்புறதாண்டா படுக்கணும்.
எங்க அக்கா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அவ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவா?
என்னை தூக்கி போட்டு அடிப்பா.
உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா.
ஜென்ரலாவே ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா, ஆனா உங்க பக்கத்துல இருந்து எதுக்கு இவ்வளவு கை தட்டினா தெரியல.
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ.
நீங்க என்ன கூப்பிடுவீங்க உங்க அத்தானே?
நான் வந்து அவங்க ஊர் பேரை சொல்லி உடையனாம்பட்டி உடையனாம்பட்டி அப்படியே தான் கூப்பிடுவேன்.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன்.
இப்ப ஆட்டோ ஓட்டுறனால ஆட்டோக்கார ஆட்டோக்கார
ஆட்டோக்காரர். ஓ, ஆட்டோக்காருக்கு என்ன தண்டனை? உடையனாம்பட்டி ஆட்டோக்காரருக்கு
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
அக்கா வச்சு அடிக்கலாம்.
அக்கா கிட்ட அடி வாங்கணும்.
அடிக்கணும், கூடாது.
அடிக்கணும்,
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
என்ன இதெல்லாம் செல்ல அடிமாயா? நீ ரொமான்ஸ் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா?
ஆமா. என்ன ஓமா?
எந்த ஊர் நீங்க?
மதுரை சார்.
மதுரை. நீங்க எந்த ஊரு?
நான் திருச்சி சார். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டது புதுக்கோட்டையில.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
திருவிழால அவரை பாத்தீங்களா?
ஆமா சார்.
திருவிழால பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
ஆமா, லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்.
Love at first sight. அப்ப பார்த்தப்ப அவர் உங்களை பார்த்தாரான்னு?
அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
அதுக்காண்டி அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு. நீங்க உங்களை பார்த்தாருன்னு நினைச்சுக்கிட்டீங்க.
நான் நினைச்சுக்கிட்டேன்.
சொல்லிக்கிங்க. எங்களுக்கு
நானும் ஓகே, நல்ல பையன், உனக்கு நல்ல அடிமையா இருப்பாங்க.
அடிமையா இருப்பாங்களா?
சார் சத்தியமா அடிமையா தான் சார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அவங்க கொஞ்சம் நல்லா பார்த்துப்பாங்க, அவ கோவப்பட்டாலும் இதா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
எங்க அக்காவோட அழகுக்கும் அறிவுக்கும் பிஎஸ்சி படிச்ச படிப்புக்கும் நல்லா படிச்ச டீசென்டான மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க.
Is it?
Is it?
நான் தான் இந்த மீசக்கார வேணும்னு நினைச்சேன், இப்ப அனுப்ப வைக்கிறேன்ற மாதிரி அப்படி இருக்கு.
அவர் அழகுக்கு அறிவிக்கும் பியூசி படிப்புக்கு. ஓகே, என்ன தண்டனை, என்ன what is a punishment?
எங்க அக்காவுக்கு ரொம்ப பயப்படுவாரு. எங்க மாமா வந்து டார்லிங் கூப்பிடணும் என்ன.
என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றேன். மகராசி நல்லா இருக்கணும்.
டார்லிங் கூப்பிட மாட்டாரு.
யாருமே தண்டனை எல்லாம் கொடுக்கல. இதுங்களுக்கு என்ன ஆசையோ அதெல்லாம் அக்காவுக்கு தண்டனை கொடுக்க.
டேய் செல்வம், வண்டி யூட்டன் செட்டி உஷாராயிட்டான்.
வழக்கமா பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், இப்படி கூப்பிட்டது இல்லை இது வரைக்கும். சோ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன். சொல்லு டார்லிங்.
ஐயோ
சோலி முடிச்சு.
கவிதை கவிதை.
காந்தி பிறந்த பொண்ணு, இதுதான் நான் என் லவ் பண்ண பொண்ணு.
சூப்பர்.
இவன் சச்சின் தெண்டுல்கர்னு சொன்னா கூட அவன் நம்புவா போல.
கனவுகள் நிறைந்தன, வாழ்க்கை துணைகள்.
துணைகளா? என்ன தம்பி?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.